கொல்லிமலை, கொல்லிமலை.
லபலபா அது நான் இல்லப்பா, லபலபா அது நான் இல்லப்பா.
எங்க நாம போறோம்? வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போறோம்.
என்னப்பா போவோமா? ஹாய், ஹலோ, வணக்கம் my family members, welcome to LU vlogs. எல்லாருக்கும் ஸ்பெஷலான டேனா அவங்க பர்த்டே தாங்க. அந்த பர்த்டேவை எப்பயும் போல் கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணாமல் இந்த மாதிரி வேறு லெவலில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணியிருக்கோங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், TN 28 Namakkal டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகிருக்க கொல்லிமலைங்கிற ஹில் ஸ்டேஷன் தாங்க போயிட்டுருக்கோம். எனக்காக வந்த என்னோட கோ ரைடர்ஸை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். இவர் பேர் கார்த்திக்ங்க. லொக்கேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறது மட்டும்தான் நான், மித்தபடி வழி நடத்துறது எல்லாமே இவர் தான். சொல்லப்போனால் கேங் லீடர் கூட சொல்லலாம். இவர் பேர் கோபாலுங்க. இவர் இருக்கிற இடமும் தெரியாது, போகிற இடமும் தெரியாது. கொஞ்சம் டீசென்ட் ஃபெலோ. இவர் நமக்கு ஸ்கூல்லேருந்தே ஃப்ரெண்டுங்க. இவர் பேர் நந்தாங்க. கொஞ்சம் ஜாலி டைப்பு. எங்களுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயமுமே நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். ரொம்ப ராயலாக இருப்பீங்க மட்டும் நினைக்காதீங்க. 18+ கண்டென்ட்டை எந்த கூச்சமும் இல்லாமல் ஷேர் பண்ணிப்போம். நீங்கள் போகிற வே எல்லாமே இந்த மாதிரி க்ரீன் ஃபுல்லாக தாங்க இருக்கும். ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். என்ன மாதிரி பசங்களாம் இந்த மாதிரி நேச்சர் பிளேஸை பார்த்தா அவனுங்கள நிறுத்தி போட்டோ எடுக்கிறாங்களோ இல்லையோ, அவனுங்கள பிடிச்ச வண்டியை நிறுத்தி போட்டோ எடுத்து தான் போவானுங்க. அப்படி தவறி போயிட்டானுங்க அவனுங்க மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். What a view, wow. பற்றி ஃபோன் கொடு.
ஆமாம்.
இந்த மாதிரி பச்சை பசேன்னு புல்வெளிலாம் பார்த்தா நம்ம மைண்டுக்கு வர ஒரே சாங்கு தேனி காத்தோட தேனை தெளிச்சாலே தேனாக நெஞ்ச கொத்தி புட்டா தேங்காய் நாராக நெஞ்ச உருட்ட தெற்கா மேற்கா கேட்காம ரெக்க கட்டி பறந்தேனே ஒசக்கா செத்த ஒசக்கா என் இதயத்தை காத்தாடி ஆக்கி விட்டான் ஒசக்கா செத்த ஒசக்கா என்ன இதயத்தை காத்தாடி ஆக்கி விட்டான். உங்களால் கேட்க முடியலன்னு எனக்கு தெரியுதுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, போக போக பிக்கப் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூவி சாங்லாம் போட்டு எடிட் பண்ணால் காப்பிரைட் வந்துடுது. அதனால தான் நம்ம வாய்ஸில் ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தாச்சு. எனக்கு இந்த கிணறுலாம் பார்த்தா கொஞ்சம் த்ரில்லாக இருக்குங்க. ஆனால் நீச்சல் தெரியாது, அது வேறு விஷயம்.
அப்படியே உட்கார்றா, அங்கேயே உட்கார்.
வெளியே எங்கே போனாலும் அவனுங்க ஃபோட்டோ எடுக்கிறானுங்களோ இல்லையோ, ஆனால் நம்மளை ஃபோட்டோ எடுத்து அவனுங்க சந்தோஷப்பட்டுக்குவானுங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடச்சிட்டா கொடுத்து வைக்கணுங்க. நல்லா இருப்படா போடா. நீ உட்கார் கத்தி. இந்த மாதிரி டாக்ஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. வர வழியில் எத்தனையோ மரங்கள் செடிகள் இருக்குது பாருங்கள். கரெக்டாக மோந்து பார்த்து நம்ம வண்டியில் தான் யூரின் பாஸ் பண்ணுவானுங்க.
தம்பி தம்பி வேண்டாம்.
இவனுங்க ஹார்மோன்லேயே செட்டாக இருக்குது போல், ஒன்றும் பண்ண முடியாது.
அடிச்சு ஓட்டுறா.
கொல்லிமலை நுழைஞ்சாச்சு அந்த மக்களே. இதான் கொல்லி. எட்டோ பிளேஸு. நம்ம வண்டி பார்த்தோன்னா வருவான். இதான் மக்களே செக் போஸ்ட்.
இவன் பாரு. ஏய் ஹாய், ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேங்க இங்கே வரணும் வரணும்னு. கடைசியாக வந்தாச்சு. ஆனால் கிளைமேட்டு எதிர்பார்த்த மாதிரி இல்லைங்க. வண்டி எடுத்துகிட்டு வா. நந்தா ஒரு ட்ராவலராக மாறிட்டான். ஓட நந்தா, ஓட நந்தா. டேய் மூட்டு ஹெல்மெட் போடுறா. இம்மலைப்பகுதி பற்றி எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. One of the highest number of hairpin பெண்டும் இந்த கொல்லிமலையில் தாங்க இருக்குது. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது படுத்து வளைச்சி ஓட்டுறது பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்கள். இங்கே மொத்தம் 70 ஏர்பின் பெண்ட் இருக்குங்க. ஒவ்வொரு பெண்டும் வேறு லெவலில் இருக்கும் ரைட் பண்ணுறதுக்கு. ஓகேங்க, நாங்கள் இந்த கொல்லிமலையை ஒன் டேயில் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். நீங்கள் ஒன் டேயில் கவர் பண்ணணும்னு நினச்சா இந்த ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே ஒரு ஒர்த்தான ஒரு பிளேஸ் இருக்குங்க. கரெக்ட், ரீசெண்டாக இன்ஸ்டாவில் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்க ஆகாய கங்கை பேருக்கு தகுந்த மாதிரி வேறு லெவலில் இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் இந்த கொல்லிமலைக்கு ஒன் டே ட்ரிப்பாக வந்தால் இந்த ஃபால்ஸ் தாங்க மெயின்.
பாட்டிமா, இந்த ஆகாய கங்கைக்கு எப்படி போகிறதுக்கு ஊர்?
நேராக போய் இந்த வழி ரோடு போகுது போங்க, மண் ரோடு.
மண் ரோடுங்களா?
சளி ரோடு தான், நேராக போகலாம்.
சரி சரி.
இந்த ஆகாய கங்கை வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு ஒரு ஷார்ட் ரூட் இருக்குங்க. அங்கே உள்ள லோக்கல் பீப்புள்ஸில் கேட்டிங்கன்னா உங்களை கைட் பண்ணுவாங்க.
அம்மா, ஆகாய கங்கைக்கு எப்படிங்கம்மா போகிறது? இதுலைங்க இன்னும் எவ்வளோ தூரம் போகணுங்க?
இது 4 கிலோமீட்டர்.
ரோடு இப்படியே தான் இருக்குங்களா? 4 கிலோமீட்டர்.
இல்லை இல்லை, ரோடு அது வரைக்கும் தான். அப்புறம் நேரம் நல்ல ரோடு தான் போகணும்.
ஓகே, சரி சரிம்மா.
சரி.
என்ன ரோடு இவ்வளோ மோசமாக இருக்குது?
ஆமாங்க, இதே மாதிரி ஒரு 2 கிலோமீட்ரு ஆஃப் ரோடாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தாண்டி போய் அந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டிங்கன்னா இதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு தான் தோணுங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
இருங்க டோரா மேடம், பொறுமையாக போகலாம். வண்டிக்கு 10 ரூபாங்களா?
ஆ, வண்டி.
அந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு ரூம் மாதிரி இருக்குங்க. இங்கே வண்டிக்கு 10 ரூபா கேட்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே ஒரு முக்கியமான ஒரு சிக்கல் இருக்குங்க. மழை டைம் வந்தால் இந்த ஃபால்ஸை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த பகுதியில் இருந்தால் கேட்டுட்டு வாங்க. மலைப்பகுதியில் கோயில்கள் நிறையா இருக்குங்க. இப்போ நம்ம போகிற வாட்டர் ஃபால்ஸும் ஒரு கோயிலுக்கு கீழே தான் இருக்குது. இது ஒரு மலைப்பகுதினால இங்கே நிறைய கடைகளில் நிறைய மூலிகை ஐட்டங்கள்லாம் இருக்குங்க. நீங்கள் போகும்போது கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க வாட்டர் ஃபால்ஸோட என்ட்ரன்ஸ். சிவன் கோயில். ஓகே, எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க. ஓம் சிவாய நமக. ஒரு ஆளுக்கு 30 ரூபா ஏன்னா?
ஆமாம்.
ஓகே பாய்ஸ், டிக்கெட் எடுத்தாச்சு.
சரி, டீ அடிச்சுட்டு போகலாமா? ஆ.
இதான் ஒன்று.
எப்ப பார்த்தாலும் டீ டீ டீ.
இல்லை. ஓ, இதான் மொச்சக்கொட்டைங்களா? இதுங்கக்கா? இது பீன்ஸுங்களா?
அவுள்.
இது அவல். இது குருமிளகு.
ஆனால் மேட்டுப்பாளையத்தில் அவுளில் பெருசு பெருசாக இருக்குண்டா.
வாங்க, நம்ம டீ சாப்பிட்டே விளாக் பண்ணுவோம்.
இது டீ.
இது டீ.
அந்த பெரிய வாட்டர் ஃபால்ஸ்க்கு முன்னாடியே இங்கே ஒரு சின்ன வாட்டர் ஃபால் இருக்குது. இங்கே ஒரு 50 படிக்கட்டு தான் இருக்கும். அப்படியே இந்த ஒத்தடி பாதையிலேயே கடைசி வரைக்கும் போனீங்கன்னா அங்கே ஒரு குட்டி வாட்டர் ஃபால் இருக்குது. அதுவும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ட்ரை பண்ணல.
என்ன பரவாயில்ல.
பாய் சரக்கு மேலே தான் அப்படி சறுக்கிட்டு நம்ம ஆகாய கங்கைக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சுங்க. இதுக்கு மேலே தான் கதையே இருக்குது.
கார்த்தி, கார்த்தி, டேய், எங்கடா இருக்கீங்க?
இந்த கேங்கில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லோரும் வந்திருந்தால் செம்மையாக இருந்திருக்கும். வீக் டேஸ்னால் பாதி பேர் வரல, மிஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ நம்ம அஞ்சாவது கால் ஊனி வச்சு தான் நடந்து வரணும் மாட்டேங்குது.
இங்கே இடமெல்லாம் ரொம்ப சுத்தமாக தான் வச்சுருக்காங்க. டெய்லி க்ளீன் பண்ணுவாங்க போல். உங்களுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு மீதியெல்லாம் முன்னாடி இருக்க கடைகளே கொடுத்துட்டு வரலாம். யாரமோ நினச்சிப்போ. ஐயோ
எந்த பெருமாளே
குப்பமோ. இங்கே இருக்கிற பிரம்மாண்டமான வாட்டர் ஃபால்ஸு நீங்கள் பார்க்கணுன்னா இந்த மாதிரி 1200 ஸ்டெப்ஸு கீழே இறங்குனா தான் நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் இந்த மாதிரிலாம் விளையாட்டுத்தனம் பண்ணாதீங்க. குப்புற அடிச்சுட்டு அப்படியே உருண்டுட்டே போயிடுவீங்க. விளையாட்டு வினையாயிரும், பார்த்துக்கோங்க.
போலே உனக்கு பிரச்சனை இல்லை.
அந்த திரும்பி பார்க்குறான், யார் அது? கொப்பரை அடிச்சு விழுவான் பாரு. அவனுங்க ரெண்டு ஸ்பீடாக போயிட்டாங்க, இவங்க போகவே மாட்டேறான். ஐயோ
சுபாஷே
அடிக்கிறாங்க நானே.
வாங்க, நம்ம சேஃபான பகுதிக்கு வந்துட்டோம்.
டேய் என்னடா இது? ஐயோ
ஆண்டி ஆண்டி நீங்க உருண்டு மட்டும் வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
பின்னாடி பார்த்தா கதியே கலங்குதுங்க. இப்போ நம்ம இறங்கிட்டு இருக்க ஸ்டெப்பு திருப்பி நம்ம மேலே ஏறணும். அதை நினச்சாதாங்க கதி கிளங்குது. இங்கே ஒரு குட்டி வியூ பாயிண்ட் இருக்குங்க.
ஏய்
என்ன பண்ற?
என்னடா பண்ற? பாத்துக்க.
ரைட். நீங்கள் இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கடக்கணும்னா எப்படி இருந்தாலும் ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே ஆயிருங்க. இது நாங்கள் சும்மா வீடியோக்காக பண்ணோம். ஆனால் ரிட்டன் ஏறும்போது எங்களுக்கு நிஜமாக நடுங்கிருச்சுங்க. மண்டே தோட்டமாக முடியே காணும். ஐ விக்ரம் ஏதோ போயிடுச்சா?
இப்போ இதில் ஷார்ட் ரூட் எது இருக்கா?
காட்டுக்கு இங்கிருந்து ஒரே ஒரு குதி
ஆமாம், ஷார்ட் ரூட். நம்ம மலை, நம்ம ஊட்டி மலையே பார்த்துருக்கோம். அதனால இந்த மலை நமக்கு பெருசு இல்லை.
பாசுறுதி போலாம்.
இப்படியே இறங்கிடலாம்.
ரெடி 1 1 2 2.
உயிரை விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்களே?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
முடியலப்பா, நான் தள்ளுது.
ஏன் சொல்லு.
எப்படா வருவேன்?
என்னடா இதை பார்த்தாலே பயமா இருக்கு.
அப்படியே தாங்கி
புறா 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 போடா கழுவுன்றா.
வாங்க வாங்க, வந்துருச்சு வாங்க. உங்களுக்கு அந்த ஃபால்ஸ் சவுண்டு கேட்குதான்னு தெரியலைங்க. ஆனால் ஹெட்செட் போட்டு கேளுங்க, கண்டிப்பாக கேட்கும். ஆனால் எங்களுக்கு இங்கிருந்தே அந்த வாட்டர் ஃபால்ஸ் ஒரு கொஞ்சம் வியூ தெரியுது. ஆனால் கேமராவில் தெளிவாக தெரியல. தெரியா தெரியலைங்க, அந்த சந்தில் தெரியுது.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
அந்த அருவி நம்ம அங்கிருந்து புகைய வந்துச்சுல, அந்த அருவி தான்.
அதே தண்ணி.
கார்த்திக் வேற லெவலில் லோக்கல் பிளேஸ் மாதிரியே இருக்கு.
What the fuck?
அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து 300 மீட்ரு தூரத்தில் இருக்குங்க. ஆனால் இங்கே சாரல் அடிக்குது. அப்போ அந்த இடத்துல நின்னா நினச்சி பார்த்துக்கோங்க. காய்ஸ், இங்கே தண்ணியோட தாக்கம் இன்னும் அதிகமாக ஆகிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போக பார்க்கலாம்.
எனக்கு மட்டுமே தெரிஞ்ச குறுக்கு வழி ஒன்று இருக்கு. இப்போ நாம இருக்கிற பனிப்பாலத்துல இருந்து இந்த மலைப்பாதை வழியா போனா கொஞ்சம் தூரத்துல முத்தேரி வந்துடும். அங்க இருந்து கல்லாடு மலை, அடுத்து வெட்டுப்பாறையை தாண்டினா எதிர்கரையில இருக்கிற மேகமலைக்கு அவங்கள விட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிட முடியும்.
ஃபால்ஸை நோக்கி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் எங்களுக்கு சொர்க்கத்தில் நடக்கிற மாதிரி இருக்குங்க. நாங்கள் எப்போ தான் அந்த சொர்க்க வாசலில் போய் நிற்போன்னு இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், எங்களால் வீடியோவே ஷூட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு சாரல் அடிக்குதுங்க.
என்னங்க எப்படி இருக்குது? மரணத்தனமாக இருக்குங்க. இந்த பிரம்மாண்டமான பிளேஸை நான் எப்படிங்க உங்களுக்கு வர்ணித்து சொல்கிறது, எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க.
வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன், தீரா உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மீள்கிறேன், இங்கே இன்றே ஆகிறேன்.
நம்ம இந்தியாவில் 6வது ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்ஸாகவும் தமிழ்நாட்டோட ஃபஸ்ட் ஹையஸ்ட் வாட்டர் ஃபால்ஸாகவும் புகழ் பெற்றது தான் இந்த ஆகாய கங்கை. இந்த கொல்லிமலையோட அழகே இந்த வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. ஈஸியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டா இதோட வேல்யூவே தெரியாது. இதோட உயரம் 90 மீட்டர்னு சொல்கிறாங்க. பேருக்கு தகுந்த மாதிரி இந்த வாட்டர் ஃபால்ஸ் பிரம்மாண்டமாக இருக்குங்க. சங்கர் மாதிரி இந்த ஆகாய கங்கை அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, ஆக்ரோஷமாக இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸு ஏன் பிரம்மாண்டமாக உங்களுக்கு தெரியுதுன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் தான். இது கரெக்டாக மெயின் ரோட்லேயே இருந்தால் இதோட வேல்யூ நமக்கு தெரியாது. இதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு 1200 படிக்கட்டை தாண்டி வரனால தான் இந்த ஃபால்ஸ் இன்னும் பிரம்மாண்டமாக நம்ம கண்ணுக்கு தெரியும்.
நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம். ஹே!
நான் இங்கே ஃபுல் சேஃப்டியாக இருக்கேன், அப்போவும் நடுங்குதுங்க எனக்கு. இங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஒரு சின்ன ரூம் தாங்க. ஆனால் இந்த சாரலில் எங்கே ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறது?
இடம் இது. ஐயோ பயங்கரமான
இந்த கொல்லிமலையில் இந்த ஆகாயகங்கை விசிட் பண்ணலைன்னா எல்லாம் வேஸ்ட்டா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது, அதான் நம்ம அருவி.
இங்க குளிக்கிறதுக்கு கூட இடம் இருக்குடா.
என்னடா இங்கேயே கத்திட்டு இருக்கீங்க நீங்கள்? அங்கெல்லாம் போனால் என்ன பண்ணுவாங்க?
காய்ஸ், இந்த பிளேஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், எங்கள் ட்ரிப் முடிஞ்சுச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் எக்ஸ்ப்ளோர் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏல்இ விளாகர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே பாய், எல்லாரும் பாய் சொல்லிடுங்க. பாய்.